ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ஜோதிட களங்கத்திற்கு ட்ரையலாக சமர்ப்பிக்கிறேன். கிளைமேக்ஸே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலே கணித்தபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவர் வந்து தமிழக முதல்வராக பதவி ஏற்பது உறுதி, உறுதி, உறுதி. எதையும் ஆணித்தரமாகத்தான் சொல்வேன், இதுதான் நடக்க போகுது. அன்றைய நாள் தான் வந்து ஜோதிடத்திற்கு வந்து முழுமையான முழுமையான களங்கம் வந்து நீக்கப்படக்கூடிய வருடமாகவும் ஜோதிடத்திற்கு ஏற்பட்ட களங்கத்தை துடைக்கும் வருடமாகவும் என்னுடைய ப்ரெடிக்ஷன் ரெண்டாவது ப்ரெடிக்ஷன் கிளைமேக்ஸாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதுவும் நடந்தே தீரும். எனக்கு இந்த வரும் போகும் வாய்ப்பெல்லாம் சொல்றதுக்கு வேலையே இல்லை. இந்த வெற்றிக்கு, என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்னுடைய பிரபஞ்சமும் என்னுடைய பரம்பொருளும் தான் காரணம். ஜோதிடத்திற்கு களங்கம் ஏற்பட்டால் கடவுள் பார்த்து சும்மா இரு இருக்க மாட்டார். கடவுள் ஜோதிடங்கிறது தெய்வீகமாக ஒரு கடவுளாக பார்க்கக்கூடிய கலை தான். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு கலைகள் இன்னைக்கு கெடுக்கிறதுக்குன்னே ஏகப்பட்டது. எல்கேஜி ஸ்டூடெண்டாக கிளம்பி வியாபாரமாக மாறி மாறி இன்னைக்கு எப்படி எப்படியோ போய் கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக கடவுளுக்கு செய்யும் இது வந்து துரோகம். இதில் வேற வந்து ஒம்ப தொண்ணூத்தெட்டு பஞ்சாங்கம் வேற. அப்புறம் மக்கள் எப்படி தாங்க நம்புவாங்க? தொண்ணூத்தெட்டு பஞ்சாங்கம் வாக்கியமா திருக்கணிதமா? திருக்கணிதம் தாங்க கரெக்டு, வாக்கியம் குப்பை. கண்டிப்பா ஒரு ஜோதிடரால் கண்டிப்பா இது வந்து வருங்காலத்துல, அது தமிழ்நாடு தான் அதுலேயும் நம்பர் ஒன். எல்லா மாநிலத்திலையும் வந்து வாக்கியம் முடிச்சு விட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வியாபாரமாக ஏபத்து இது வந்து கடவுளுக்கு செய்யக்கூடிய துரோகங்கிறது இன்னும் தெரியாம இருக்கிறாங்க. கண்டிப்பா வாக்கியம் முற்றிலுமாக தமிழ்நாட்டிலும் ஒழிக்கப்படும். இது வந்து இப்படி செய்யறது வந்து கடவுளுக்கு செய்யக்கூடிய துரோகம். இது மட்டும்தான் நான் சொல்லுவேன். உண்மையான ப்ரெடிக்ஷன் திருக்கணிதப்படி தான் வந்து சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடி மறுபடியும் கடவுளுக்கு துரோகம் செய்தால் கடவுள் பார்த்து என்ன செய்வாங்கிறது எனக்கு தான் தெரியும். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நான் சொன்னது கண்டிப்பாக நடந்தே தீரும். இதுக்கு காரணம் என்னுடைய பிரபஞ்சமும் என்னுடைய கடவுளும் தான் காரணம். அவங்க ஏன்னா வந்து அவங்க இல்லைன்னா நான் இந்த ப்ரெடிக்ஷனை வந்து கணிச்சிருக்க முடியாது. மீண்டும் வந்து அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.